வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சவுக்கு சங்கருக்கு நூறு கோடி சொத்தா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, சவுக்கு சங்கர் நேற்று வந்து சவுக்கு சங்கர்லாம் வந்து நூறு கோடிக்கு சொத்து இதுவரையும் இருக்குன்ற பல மூத்த பத்திரிகையாளர்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு கேட்காதீங்க. இவர் எப்படி சம்பாதிச்சாரு, எப்படி நூறு கோடி சொத்து வந்துச்சு, அடுத்து யார் மாட்ட போகிறாங்க? இந்த காமெடி பீஸில் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கரை கப்புன்னு பிடிச்சி கையை உடைச்சாங்க. அப்படியே மண்டையில் இருந்த கொண்டையை மறந்த மாதிரி நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒருத்தவர் நம்ம சவுக்கு சங்கரோட வந்து பேசுவார் பார்த்தீங்களா, மண்டையில் கொண்டையை போட்டு. அதாங்க தப்பிக்கலாம்னு நினச்சி ஓடின பையன் என்ன ஆனான்னு பார்த்தீங்கன்னா ஓடி போயிருக்க வேண்டியதானே. ஆனால் எங்கே என்னத்தை மறந்தாப்லேன்னு செல்ல தலையில் இருந்த மண்டையில் இருந்த கொண்டையை மறந்த மாதிரி அண்ணன் நொய்டாவில் போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க திருச்சி போலீஸ். நம்ம போலீஸு பொற்றையிலே தட்டி கூட்டு வந்து அநேகமாக கையை காலை உடைக்கிறாங்களா? கையை தான் ஏற்கனவே உடைச்சிருக்காங்க சவுக்கு சங்கருக்கு. ஃபெலிக்ஸுக்கு கால் வச்சுக்கலாங்க. அப்போ அடுத்து மாதேஸுக்கு, மாதேஸு பீர் பால் பீர் பாய், அவர் வந்து எதையுமே குடிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் வந்த ஒரு கேஸையே தூக்கிட்டு போன பட்வைசர் பீரை. ஸோ அவர் வந்து அதுக்கடுத்து, ஏன்னா நெறியாளர்களும் இதற்கு தொடர்பில் உள்ளார்கள், அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாங்க. ஆக மொத்தம் இனிமேல் எவன்லாம் இந்த மாதிரி அவதூறாக பேசக்கூடியவர்களும் சரி, காசை வாங்கிட்டு black mail பண்ணி சம்பாதிக்கிறது, மணி லாண்ட்ரிங்கு, அப்புறம் டிஃபமேஷன்ஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விதத்துலேயும் மாட்டுவாங்க. அடுத்து மாட்ட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாருங்க, நம்ம பாஜகவுடைய பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள், பாஜக கைகூலிகள். இப்படிலாம் பார்க்கும் பொழுது அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலைஜியும் சீமான்ஜியும், அதாவது ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்கணும்னு பார்க்குற கூடிய பேச்சு. நம்ம அண்ணாமலை அவர்களை பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பேச்சு பேசினாப்புல, அதுக்கு தான் வந்து கோர்ட்லேருந்து கண்டனம் வந்திருக்குது. முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை அவர்களையும் முத்துராமலிங்க தேவர் தேவர் அவர்களையும் இவர்கள் இருவரையும் குறிப்பிட்டு வன்முறத்தை வன்முறம் அப்படியே கொந்தளிக்கணும் அப்படின்ற வகையில் பேசியிருக்காப்புல. இதுக்கு நம்மளால் இப்போ தான் ஒரு நோட்டீஸை கொடுத்து அப்படியே வச்சுருக்காங்க. என்னைக்கு தலையில் தட்டி தூக்க போகிறாங்களோ? ஏன்னா சாதாரண கிளர்க்கு வேலை பார்த்த சவுக்கு சங்கருக்கு போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடினா, ஐபிஎஸ் போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடியா அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சீமாஞ்சி. சீமாஞ்சி அப்படியே பார்த்தீங்கன்னா, ஏன்னா பிஜேபி பி டீமாக இருந்து ஏ டீமாக ஆகிறதுக்கு என்னென்ன வேணும் பண்ணுவா பண்ணுவாப்பில். மேலும் பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சு நமக்கு எல்லாமே தெரியும். ஆனால் இப்போ சவுக்கு சங்கருக்கு இவங்கெல்லாம் வந்து வாய்ஸே கொடுக்கல. வாய்ஸ் ஆஃப் சவுக்கு சங்கரில் சவுக்கு சங்கர் பேசின விதத்துக்கோ தெரியல. ஆனால் நமக்கு ஏதாவது ரிவீட் பேக் ஃபயர் ஆகிடுமான்னு தெரியல. இவங்க யாரும் வாய்ஸ் கொடுக்காம போனது மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை தான் எல்லாரிடையும் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சவுக்கு சங்கர் நூறு கோடி சொத்து எப்படி, போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடியா, அடுத்து யார் யாரெல்லாம் இதில் இன்வால்வ் ஆக போகிறாங்க, மண்டையில் இருந்த கொண்டையை மறந்த மாதிரி நம்ம ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தப்பிப்பாரா இல்லை காலை உடைப்பாங்களா, எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்ப்போம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் arise roby சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஆம் நண்பர்களே, சவுக்கு சங்கருக்கு அடி மேலே அடி பாய்ந்தது என்னன்னா குண்டாஸ் வழக்கு போட்டிருக்காங்கப்பா.
இதில் பார்த்தீங்கன்னா நூறு கோடி சொத்து சம்பாதிச்சதே வந்து பல பேருக்கு கண்ணை உறுத்துது போல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா குண்டாஸ் வழக்கு அப்படின்னு ஒன்று சென்னை, திருச்சி, கோவை, தேனி உள்ளிட்ட இடங்களில் காவல் நிலையங்களுக்கு சவுக்கு சங்கர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்குங்களா. என்னய்யா போகிற போக்க பார்த்தா என்னமோ பூ விற்கிற க கதையாக இருக்குது. இப்போ நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா அப்படியே பூ விற்றுக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி கணக்காக சென்னை, திருச்சி, கோவை, தேனிட்ட உள்ள இடங்களின் காவல் நிலையங்களில் சவுக்கு சங்கர் மேலே பல கேஸ் இருக்கான். இப்போ பார்த்தீங்கன்னா குண்டர் சட்டத்தில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த குண்டர் தடுப்பு சட்டம் தொடர்பான ஆவணங்கள் கோவை மத்திய சிறை அதிகாரிகளிடம் வழங்கப்பட்டது. ஏன்னா அங்கே வச்சு தான் நம்மளால் கையை உடைச்சதா சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. வந்தது அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறப்ப ஆக்சிடெண்ட் ஆச்சுங்க. இதெல்லாம் ப்ரீ பிளான்டா. அப்புறம் அந்த கார்லேயே ஜீப்லேயே உட்காந்துருக்கக்கூடிய டிரைவரு, போலீஸ்காரங்க, கான்ஸ்டபிள்ஸு, அவங்களோட உயிருக்கு யார் சேதாரம்? இது பொறிக்கு பையன் மாதிரி கண்ணா பின்னான்னு பேசியிருக்கு. இது மேலே குண்டா சொலக்கு போட்டிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? டியூட்டி பார்க்க வந்தவங்களும் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா இது சவுக்கு சங்கரை கொலை முயற்சி அப்படின்லாம் சொல்ல முடியுமா? அது கொஞ்சமாவது லைட்டாக இருக்கணும் கிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்னன்னா நம்ம சவுக்கு சங்கர் நூறு கோடி சொத்து அப்படின்றது எப்படி சாத்தியம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பல ஒரு ஸ்பா பெண்ணுடன் தொடர்பு, அவருக்கு ஒரு மூணு கோடி அளவில் வந்து ஒரு வீடு. மேலும் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் நேரடியாகவே ஜம்ப் ஆகி டோட்டல் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டாரா யூடியூப்பில் அப்படின்னா கிடையாது. முன்பொரு காலத்தில் திமுகவின் முரசொலி பத்திரிகையில் முதல் பக்க பேஜ் இருக்கு பார்த்தீங்களா, முதல் பக்கத்திலேயே இவருடைய ஆர்டிக்கல் வர மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அப்பா அவர் திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருந்தார். போக போக பார்த்தீங்கன்னா முதல்வரில் தொடங்கி முதல்வர் பையன் உதயநிதி, உதயநிதிய பையன் இன்பநிதி, அதுக்கப்புறம் அவங்க வீட்டு மருமகன், அடுத்து தன்னுடைய மனைவி, எல்லாரையுமே போட்டு டோட்டல் குடும்பத்தையே தம்சம் பண்ணுற அளவுக்கு பேச ஆரம்பித்தாப்புல. நானும் நினச்சேன், ஏதோ இந்த ஆளுக்கு ஏதோ கிறுக்கு பிடிச்சிச்சா, இல்லை எப்பயோ தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்களா, இல்லை என்னை தூக்கி உள்ளே வச்சு பாருங்கடா டேய் நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவான்ல, அந்த கதையாக இருக்க போதான்னு பார்த்தா சவுக்கு சங்கருக்கு கொஞ்சம் பணம் அதிகமாக வந்த உடனே அடுத்த இது வந்து சரக்கு சங்கர்லேருந்து கஞ்சா சங்கராக மாறி இருக்கார். கொஞ்சம் லைட்டாக மண்டை இதாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். பேச்சும் கொஞ்சம் ஓவராக இருக்குது, டாக்கும் போக்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல். இப்படி இருக்கும் பட்சத்தில் இது குறித்து வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குண்டாஸ் வழக்குன்னும் போது சிஎம்டிஏ அதிகாரியின் புகாரின் பேரில் சென்னை பெருநகர் காவல் மத்திய குற்றப்பிரிவு, சென்னை சைபர் போலீஸ் என்னன்னா சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் மதுரவாயலைச் சேர்ந்த ஆச்சிமுத்து என்பவரின் மகனான ஆச்சிமுத்து சங்கர், அதாவது சங்கர் அப்படின்னு அந்த நம்மால் பேர் சங்கர், சவுக்கு சங்கர் மாட்டிக்கிட்டாப்ல. கேட்டால் சவுக்கு தோப்புல நான் வேலை செஞ்சேன். என்ன வேலை செஞ்ச? கஞ்சா கரைச்சியா, கஞ்சா குடிக்கி அப்படின்னு கேட்கக்கூடாதுங்க. ஏன்னா ஏதோ வேலை பார்த்துருக்காப்புல மனுஷன் அப்படின்னு வச்சுப்போம். இந்த வழக்கில் இவர் கைது செய்யப்பட்டு தற்போது கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இப்போ சென்னைக்கு கொண்டு வர்றதுக்கு பல விதமான முயற்சிகள் எடுக்கப்பட்டுள்ளது. சங்கர் எனும் சவுக்கு சங்கர் மீது குண்டர் தடுப்பு காவல் சட்டத்தில் சிறையில் உடை அடைக்க கையை உடைக்க கிடையாது, சிறையில் அடைக்க உத்தரவிட்டார்கள். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பன்னெண்டு பெருநகர் காவல் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் பிரிவு காவல் ஆய்வாளர் மூலம் சார்பு செய்யப்பட்டது. இது முடிந்தவுடன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிறையில் உள்ள சவுக்கு சங்கர் என்பவருக்கு அடுத்து நம்ம டிரான்ஸ்ஃபர் வாங்கி அவர் மீது சென்னை பெருநகர் காவல் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் சங்கர் மீது இன்னொரு வழக்கை போடாங்க. மேற்படி வழக்கு உட்பட ஏழு வழக்குகளில் மூணு வழக்குகள் விசாரணையும் இரண்டு வழக்குகள் குற்ற பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்படும். மீதமுள்ள இரண்டு வழக்குகள் நீதிமன்ற விசாரணையிலும் உள்ளது. அதாவது இப்போதைக்கு ஒரு ஏழு வழக்கு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வழக்கு இருக்குங்களாம். ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு, சவுக்கு சங்கர் அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே காவல் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது, இனிமேல் வெளியே வருவதற்கு வாய்ப்பு என்பதே கிடையாது அப்படின்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பேசிட்டாப்புல இவருக்காக ஒரு வாய்ஸ் கொடுக்கறதுக்கு கூட எவனுமே இல்லை. ஏன்னா நம்மால் அந்த அளவுக்கு எல்லாரையுமே பேசிட்டாப்புல. அது சீமானாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு ஆளை உடலை காசு இங்கே கொடுத்தான்னா உடனே காசை வாங்கிட்டு அவனுக்கு பேசுறது, அப்புறம் இந்த பக்கம் காசு கொடுத்தானா அவனை வாங்கி பேசுறது. சீமானும் ஒரு அஞ்சு பைசா கூட அவக்க மாட்டாப்புலன்னு நல்லா தெரிஞ்ச விஷயம். அண்ணாமலை கொஞ்சம் லைட்டாக கொடுத்தாப்புல, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாப்புல. ஏன்னா அவரை விட எடப்பாடி அதிகமாக கொடுத்தாப்புல. ஓபிஎஸ்ஸை கண்ணாமினான்னு பேசுவாப்புல, ஏன்னா ஓபிஎஸ் காசு அவுக்கவே மாட்டாப்புல. ஆனால் இபிஎஸ் வேறு லெவலில் காசு அவுத்து விட்டோம்னா நம்மளால் கண்ணா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு வருங்க. அதெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, அதை பற்றி நான் அதிகமாக பேச விரும்பல. ஆனால் இப்போ தெரிஞ்சிருக்கும் நம்மால் யாரோட கைக்கூலின்றது. ஐம்பது பர்சன்டேஜ் பாஜக, ஐம்பது பர்சன்டேஜ் அதிமுக, இப்படி தான் இவரோட ட்ராவல். இதில் சவுக்கு சங்கருடைய பல லீலைகள் இருக்குது, அதையும் கேளுங்கன்னா. சவுக்கு சங்கரை துரத்தும் வழக்குகள் பல வழக்குங்க இருக்குங்க. முன்னதாக சவுக்கு சங்கர் பெண் காவலர்களை அவதூறாக பேசியது, இதுதான் மெயின். இது பெண் காவலர்களை அருவருப்பாக அருவருக்கத்தக்க வார்த்தைகள் கூறி பேசியது, இதுதான் முதல் வழக்கு இவர் மேலே போடப்பட்டிருக்குது. அதுக்கு தான் வச்சு கையை உடைச்சிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாதுங்க, அது ஆக்சிடென்ட்னால கையை உடஞ்சுதான். இப்போ இதை அடுத்து அன்றைய தினமே அவரது காரில் கஞ்சா வழக்கு. என்னது கஞ்சா வழக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. தேனி மாவட்ட பழனிச்செட்டி போலீஸார் இவர் மீது ஒரு கஞ்சா வழக்கு, அது தொடர்பாக கைது நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. யாருன்னா ரெண்டு பேருங்க, கார் ஓட்டுநரும் அவரது உதவியாளர் மீதும் வழக்குகள். அப்போ கஞ்சா சப்ளை இவங்க ரெண்டு பேரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு பதினஞ்சு லட்சம் மாதம் சம்பளம் போட்டு வேலைக்கு ஆள் வச்சுருக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் ஒரு பத்து லட்சத்தை நம்மளோட டிரைவர் பேரில் போட்டிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எவ்வளோ கேஷ் ஃப்ளோ ஆகுது. லிக்விட் கேஷாக இருக்கட்டும், என்ன கேஷாக இருக்கட்டும். சவுக்கு சங்கர் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அம்பானி அதானி வாழ்க்கையை வாழ்த்து கொண்டு இருக்கிறார். அதெல்லாம் காரணம் ஒருவேளை ஒன்று கஞ்சா பிஸ்னஸ், கஞ்சா விற்பனையில் கொஞ்சம் களை கட்டிருக்கணும். அடுத்தது மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி எப்படிலாம் black mail ஜேர்னலிசம். அது இவன் பண்ணுறது ஜேர்னலிசமே கிடையாது, ஏதோ பேச நல்லா நடிக்கிறானேன்னு பார்த்து அவன் அவன் பார்க்குறான் யூடியூப்லன்ன உடனே ஆள் எல்லா பக்கமும் பூந்து விளையாடி தான் பேச்சுக்கு ஆதரவு இருக்குன்னு பார்த்த உடனே இந்த பக்கம் எடப்பாடி, அந்த பக்கம் நம்ம அண்ணாமலைஜி, இப்படி சுற்றி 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 அதிகார இதில் இருக்கக்கூடிய, அதாவது அரசாங்க அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களையும் black mail செய்து பல வகையான பணங்களை இருக்கும் பொழுது அதே போல் திருச்சி காவல்துறையினரும் சவுக்கு சங்கர் மீது இன்னொரு ஒரு கேஸை போட்டிருக்காங்க.
சுருட்டியுள்ளார்.
என்னையா சொல்கிற, கஞ்சா சவுக்கு சங்கர் காட்டி கொடுத்த கள்ளக்காதலி. ஆஹா, இது என்னது இது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பாலியல் புகாரில் சிக்கிய சவுக்கு சங்கர் உண்மையை உடைத்த வீரலட்சுமி. ம் இப்போ தான் வந்து கேஸு களை கட்டுதுங்க. ஆமாம், தமிழக முன்னேற்ற படைத்தலைவர் வீரலட்சுமி, பத்திரிகையாளர் சந்தியா ஆகியோர் கொடுத்த புகாரின் பேரில் சென்னை சைபர் கிரைம் போலீசார் ஏற்கனவே இரண்டு வழக்குகள் பதிவு செய்து அது தொடர்பாக விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ சவுக்கு சங்கர் என்பவர் கிட்டத்தட்ட அடுத்து சரக்கு சங்கராக மாறினார். சரக்கு சங்கர்லேருந்து கஞ்சா சங்கராக போனார். கஞ்சா சங்கர்லேருந்து black mail சங்கராக ஆனார். black mail சங்கர்லேருந்து இப்போ என்னென்ன சங்கராக மா உருவாகிறார்ன்றது தான் தெரியலை. என்னன்னா இந்த சங்கர்ன்ற பேரே ஒரு ஏழரையை கொடுக்குறதா இருக்கும் போல இருக்குங்க. ஆட்டோ சங்கர், சவுக்கு சங்கர், ஐயய்ய சச்ச என்னத்தை சொல்கிறது. இதையடுத்து அஞ்சு வழக்குகளை நம்ம சவுக்கு சங்கரை உள்ளே சிக்கி போட்டானுங்க. பத்து மணி நேரம் சோதனை விட்றாங்க வீட்டில். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ கஞ்சாவை எடுத்துருக்கிறானுங்க. அடப்பாவி, என்னடா இது, என்ன பேச்சு பேசிகிட்டு இருந்த யூடியூப்பில் இப்படிப்பட்டவனா நீனு அடா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மைதான். இதுக்கு மேலே இன்னொரு ஒரு விஷயங்க, கோர்ட்டில் எப்படி இருக்கணும், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு பல விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய வீச்சு, நம்மளுடைய உட்கார்ற இதெல்லாம் நம்மளால் மீசியை முறுக்கி இருக்காப்புல. அது ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, போய் பாருங்கள். மண்டையிலே தட்டியிருப்பார் ஒரு போலீஸ்காரர், ஆச்சு உட்கார்றா அப்படின்ட்டு. என்ன பேச்சு, அதுவும் கோர்ட்லேயே வேற மீசியை முறுக்கி இருக்குன்னா உனக்கு எவ்வளோ தெனாவட்டு இருக்கும். மேலும் திடுக்கிடும் தகவலுங்க. இந்த நூறு கோடி சொத்துன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதை பற்றி அடுத்த காணொலியில் விலாவரியாக எங்கே எங்கே சவுக்கு சங்கர் பிளாட் வாங்கினாரு, எந்தெந்த இடத்துல யாருக்கு கொடுத்தாரு, ஸ்பா நிறுவனம் அந்த கூட என்ன சம்பந்தம், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கையை உடைப்பாங்களா காலை உடைப்பாங்களான்னு தெரியல, மண்டையில் இருந்த கொண்டையை மறந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு என்ன பரிசு, அடுத்து போலீஸ்காரனுக்கே போலீஸ் அடியா அப்படின்னு ஒரு இதை போட்டீங்க தம்ப்நெயிலில். யாரை சொல்கிறீங்கன்றது நீங்கள் தான் கண்டுபிடிச்சி காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது யாரோ, நம்ம சைமன் ஜியா இல்லை அண்ணாமலை ஜியா, இதுக்கு அடுத்து வலை வீழ்ச்சி நினைக்க நின்று கொண்டிருக்கின்ற நம்ம மாதேஸ் அவர்களா, இது எல்லாத்தையும் பொறுமையாக அடுத்த காணொலியில் விலாவரியாக பார்ப்போம். ஏன்னா இப்போ சவுக்கு சங்கருக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டை கொடுத்துட்டு ஃபெலிக்ஸ் பக்கம் திரும்புவோம். அதுக்கு அடுத்து ஃபெலிக்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு மாதேஷ், இவன் மூணு பேரும் இது காமெடியில் ஆரம்பித்து டெரர் காமெடி பீஸு நம்ம அண்ணாமலைஜியும் சீமான்ஜியும் போகிறத வந்து வெட்ட வெளிச்சமாக பார்ப்பீங்க. இதையெல்லாம் முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்தது வருவோம் பாருங்கள், இபிஎஸ் கொடநாடு வழக்கு. அதுதான் அடுத்த காணொலியில் பார்க்க போகிறோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனலோட எல்லா வீடியோவும் பார்த்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளை எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணுறீங்களோ அப்படி தான் நம்ம வீடியோ போட முடியும். ஸோ சவுக்கு சங்கருடைய நூறு கோடி சொத்து, அடுத்து யார் யார் அரசு செய்யப்பட போகிறார்களோ அது எல்லாத்தையும் நம்ம arise roby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குமாறு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.